வாங்கம்மா வாங்க, வாங்கய்யா வாங்க, வாங்கம்மா வாங்க. எங்களது வாகனத்துல பட்டு புடவைகள், சேலை ரகங்கள், பெண் பிள்ளைகளுக்கு தேவையான சுடிதார் வகைகள், உங்கள் வீட்டு ஜன்னல் கதவுகளை அழகுபடுத்த ஸ்கிரீன் துணிகள், ஆண்களுக்கு தேவையான லுங்கிகள், பனியன் சட்டிகள், குழந்தைகளுக்கு தேவையான உடுப்புகள், குல்லா தொப்பிகள், சொட்டர் வகைகள், உங்கள் வீட்டு வாசலை அழகுபடுத்த டோர் மேட்டுகள், குளிரை போக்கி உங்களை இதமாக்க போர்வை வகைகள், பெண்களை பெண்களாக உணர வைக்கும் நைட்டி வகைகள், இளம் பிள்ளைகளுக்கு தேவையான ஜீன்ஸ் பேண்டுகள், டி ஷர்ட்டுகள், அனைத்து வகையான துணிமணிகளும் வாங்கிட நம்ம வாகனத்துக்கிட்ட வாங்க. வாங்கம்மா வாங்க, வாங்கய்யா வாங்க. எங்களது வாகனத்துல உங்களுக்கு தேவையான அனைத்து துணிமணிகளும் கிடைக்கும். சிறப்பான ஆஃபரோடும் அருமையான கலெக்ஷனோடும் உங்களது இல்ல வாசலை தேடி வந்திருக்கும் எங்களது வாகனத்துக்கிட்ட வாங்க. உங்களுக்கு தேவையான ஆடை வகைகளை வாங்கிக்கிட்டு போங்க. வாங்கம்மா வாங்க, வாங்கய்யா வாங்க. எங்களது வாகனத்துல பட்டு புடவைகள், சுடிதார்கள், போர்வை வகைகள், டோர் மேட்டுகள், குல்லா தொப்பிகள், சொட்டர் வகைகள், போர்வைகள், பனியன் சட்டிகள், டி ஷர்ட்டுகள், ஜீன்ஸ் பேண்டுகள், அனைத்து வகையான துணி மணிகளும் வாங்கிட நம்ம வாகனத்துக்கிட்ட வாங்க. வாங்கம்மா வாங்க, வாங்கய்யா வாங்க.
தண்ணி பிடிக்க இன்னைக்கு தான் ஆள் இல்லாம பைப்பு ஃப்ரீயா இருக்கு. வேகமா தண்ணி பிடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடணும். ஆகா, தெருவுல துணி போதே, எல்லா வகையான துணி வேற கிடைக்கும்னு சொல்லிட்டு போறாவளே. அந்த துணியை போய் பார்க்க போனா தண்ணியை பிடிப்பானா? இந்த தண்ணி இலவ நாளைக்கு பிடிச்சுக்கலாம். என்னே துணிக்காரனே, என்னே துணிக்காரனே நில்லுங்க. என்னோ துணிக்காரனோ,
வாங்கம்மா வாங்க, வாங்கய்யா வாங்க. நல்ல துணி மணிகள் வாங்கிட நம்ம வாகனத்துக்கிட்ட வாங்க.
என்னே துணிக்கடைக்காரனே, என்னே துணிக்காரனே நில்லுங்க.
என்னம்மா உனக்கு என்ன வேணும்?
என்னே மைக்ல அனௌன்ஸ் பண்றதில அதையெல்லாம் உண்மையானே?
ஆமாம்மா ஆமா, நம்ம வாகனத்துல எல்லா வகையான துணிமணியும் கிடைக்கும். பட்டு புடவைகள், புடவை ரகங்கள், நைட்டிகள், பனியன் சட்டிகள், டி ஷர்ட்டுகள், பாவாடைகள், ஜீன்ஸ் பேண்டுகள், குழந்தைகளுக்கு உடுப்புகள், சொட்டர்கள், குல்லா தொப்பிகள், ஜன்னல் கதவுகளுக்கு ஸ்கிரீன் துணிகள், டோர் மேட்டுகள் எல்லாமே நம்ம வாகனத்துல கிடைக்குமா?
போதுனே போதும், லிஸ்ட் ரொம்ப பெருசா போகுது. ஏனே அப்படியே எங்க தெருவுக்கு வாரியலானே? நாங்க எல்லாரும் கிறிஸ்துமஸ்க்கு துணி எடுக்க போலான்னு இருந்தோம் பாத்துக்கோங்க. இப்போ நீங்க வந்திருக்கீங்களா? உங்ககிட்டயே துணி எடுக்கலான்னு இருக்கோம். கிறிஸ்துமஸ்க்கு துணி எடுக்கிறமே நல்ல துணியா வச்சிருக்கீங்களா?
ஆமாம்மா, நம்ம கிட்ட எல்லா துணியும் குவாலிட்டியா தான் இருக்கும். சேலைகளை வாங்கி கெட்டி பாருங்கம்மா, மனமகிழ்ச்சியோடு இருப்பிய.
என்னை சேலையை கட்ட எங்க மனமகிழ்ச்சி வருது, பெரும் மன வேதனை தான் வருது. இந்த பக்கம் அந்த பக்கம் இழுத்துக்கிட்டு ஓடுது, பெரும் சிறையாலாம் இருக்கு.
இந்த கருத்தை நான் பொதுவா சொன்னேம்மா, ஆனா அது உனக்கெல்லாம் சரிப்பட்டு வராது, பெண்களுக்கு பொருந்தும்.
இனி பேண்ட் சட்டை போட்டிருக்கீங்கனால பையன் நினைச்சுடாதேனே, நானும் பொம்பளை பிள்ளை தான். ஏனே இப்படி நேரா வாங்க, ரெண்டாவது சந்துக்குள்ள பூந்து வாங்கனே, அதுதான் நம்ம தெரு. நம்ம ஏரியா கேர்ள்ஸ்லாம் அங்கதான் இருக்காங்க. நாங்க எல்லாரும் உங்ககிட்ட துணி வாங்கலாம்னு இருக்கோனே.
நீ முன்னாடி போமா, நான் வண்டியை எடுத்துட்டு பின்னாடியே வாரேன்.
ஆ சரிண்ணே சரி, சீக்கிரம் வாங்க.
வாங்கம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க. அனைத்து வகையான துணி மணிகளும் வாங்கிட நம்ம வாகனத்துக்கிட்ட வாங்க. கலக்கலான ஆப்பரும் புத்தம் புதிய கலெக்ஷன்கள், புதிய வகை துணிகளும் நம்மளது வாகனத்தில் கிடைக்குமா. வாங்கம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க. சுப நிகழ்ச்சிகளுக்கு தேவையான மங்களகரமான ஆடைகளை வாங்கிட நம்ம வாகனத்துக்கிட்ட வாங்க. வாங்கம்மா வாங்க, வாங்கய்யா வாங்க. வாங்கம்மா வாங்க, வாங்கய்யா வாங்க. புது டிசைன்களில் பல வகை புத்தாடைகள் வாங்கிட நம்ம வாகனத்துக்கிட்ட வாங்க. வாங்கம்மா வாங்க, வாங்கய்யா வாங்க.
ஏனே சொன்ன மாதிரி கரெக்டா வந்துட்டீல.
நான் எப்பவுமே அப்படிதாம்மா. நீ வேற நிறைய துணிமணிய வாங்குறேன்னு சொல்லிவிட்டா நீ சொன்ன அட்ரஸ மறக்க முடியுமா?
ஏனே எல்லாரும் இப்போ வந்துடாவனே, நீங்க கொஞ்சம் வண்டி இந்த பக்கமா தள்ளி விடுங்கனே.
ஆ சரிம்மா.
ஏனே எல்லாரும் நல்ல துணியா எடுக்க ஆசைப்பட்டு கிடக்காவனே, நல்ல அழகான துணிமணியா காட்டுங்க. வேலையும் கொஞ்சம் பார்த்து போடுங்கனே, நம்ம ஆட்கள் தான். நிறைய துணி எடுப்பா பத்தியா உங்களுக்கு லாபமா இருக்கும்.
ஆ சரிம்மா சரி, எல்லாமே நான் பாத்துக்கிறேன். சின்ன பொண்ணு, இதுதான் துணி வண்டியாமா?
ஆமா கோமதி அக்கா, இந்த அண்ணாக்கா எல்லாம் புது டிசைன்ல துணி எடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொன்னாவ. நம்ம வேற கிறிஸ்துமஸ்க்கு துணி எடுக்கணும் பாத்தீங்களாக்கா, இந்த அண்ணங்கிட்டயே எடுத்து விடுவோம்.
என்னே எல்லாம் நல்ல துணிமணியா வச்சிருக்கீங்களா? எனக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் எடுக்கணும்னே. எல்லாம் நல்ல துணிதாம்மா, புது டிசைன்ல புத்தம் புதிய கலர்ல நிறைய வகையான துணி நம்ம கிட்ட இருக்குமா. உங்களுக்கு என்ன வேணும்? என்னன்னே என்ன வேணும்னு இப்படி கேட்டுப்புட்டிய? கிறிஸ்மஸுக்கு துணி எடுக்கிறோம்னு சொல்றேன், அப்ப துணியெல்லாம் எடுத்து காட்ட வேண்டியதானே? என்ன வேணும்னு கேட்டா என்ன அர்த்தம்? ஏம்மா கிறிஸ்மஸுக்குன்னா என்ன துணி வேணும்? சேலையா சுடிதாரா ஜீன்ஸ் பேண்டான்னு சொல்ல வேண்டாமா? அப்பதானே எடுத்து தர முடியும். ஓ அப்படி சொன்னீங்களோனே. ஏ சின்ன பொண்ணு, ஃபர்ஸ்ட் பிள்ளைகளுக்கு துணி பாப்போமாமா?
கோமதி அக்கா வேண்டாங்க்கா, முதல்ல நம்மளுக்கு எடுப்போமே.
என்னைய அப்ப நல்லா சேலையா காட்டுங்க, பார்க்க பட்டு சேலை மாதிரி தெரியணும். ஆனா பட்டு சேலை வேண்டாம்.
என்னம்மா சொல்றிய? பட்டு சேலை மாதிரி இருக்கணும், ஆனா பட்டு சேலை வேண்டாமா?
ஏனே இந்த செமி சில்க் சாரி இருக்கலானே, அப்புறம் இந்த சில்க் காட்டனே, அந்த மாதிரி சேலையை காட்டுங்க அக்கா, அதுதான் கேட்கவே.
ஓ அப்படியாம்மா, வாங்கக்கா. நீ கேட்ட மாதிரி சேலையில நிறைய புது புது கலெக்ஷன்லாம் வந்திருக்கு, உங்களுக்கு எடுத்து தாரேன். ஆ சரிண்ணே, இருங்க ஒரு நிமிஷம். ஏ சின்ன பொண்ணு லட்சுமி எங்க?
இக்கா களை குருவிட்டு சொல்லிட்டேன்க்கா, துணிக்கார அண்ணே வந்திருக்காவனே, அவ வாரேன், நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாக்கா.
லட்சுமி தாமா நல்ல துணியா பார்த்து செலக்ட் பண்ணி தருவா, அவ வராம என்னது துணி பார்க்க?
கோமதிக்கா வந்துருவாக்கா, மீனை போட்டு கழுவிட்டு கிடந்தா ஒரு பத்து நிமிஷத்துல வந்துருவா, நீங்க பாருங்களா.
சரி பாக்குறேம்மா. இந்த வசந்தி உமா கிட்ட சொல்லிட்டியா?
ஆமாக்கா, நம்ம தெருவுல எல்லா வீட்லயும் சொல்லியாச்சுக்கா, யாரெல்லாம் வாராங்களோ பார்த்து துணி எடுத்துட்டு போட்டோம்.
சரி அப்பன் சரிம்மா. என்ன நான் சேலை கேட்டேன் பத்தியலா, அந்த சேலையெல்லாம் எடுத்து அந்த பிள்ளைகிட்ட காட்டுங்க.
கோமதிக்கா நீங்க பாருங்கக்கா, ஏன்ட்ட எதுக்குக்கா காட்டிக்கிட்டு, உங்களுக்கு பிடிச்சதே எடுங்களா.
ஐயா சின்ன பொண்ணு நீ பார்த்துட்டு இருமா, அடுப்புல சோத்தை போட்டு வந்துட்டே பார்த்துக்க, வெந்திருக்கும்ல, போய் வடிச்சு போட்டு வாரேன். அதுவரை நீ இந்த அண்ணன்கிட்ட சேலை பார்த்துட்டு இருமா, நான் இந்த ஓடி போயிட்டு வந்துடுறேன்.
நம்மளுக்கே துணிமணியை பத்தி ஒன்றும் தெரியாது, இந்த அக்கா வேற சேலையை பார்த்துக்கன்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டேன். இந்த ஆள் வேற ஒரு மாதிரி பார்க்காரு, எதையாவது பாக்குற மாதிரி கொஞ்ச நேரம் நேரத்தை ஓட்டுருவோம், அதுக்குள்ள இந்த களைக்குருவி வந்துருவா. ஆ என்னே அந்த அக்கா கேட்டாவலானே, அது மாதிரி சேலையெல்லாம் எடுத்து காட்டுங்க, நல்லா இருந்தா நானும் ரெண்டு சேலை எடுத்துக்கிறேன்.
எடுத்து காட்டுறேம்மா, நீயாச்சும் சேலைய பாரு.
ஆ சரினே சரி, எடுத்து காட்டுங்க.
இக்கா இந்த சேலைய பாருங்கக்கா, நீங்க கேட்ட செமி சில்க் சேலை கெட்டுனா காத்து போல இருக்குங்கக்கா. ஏன் சின்ன பொண்ணு அந்த சேலை இங்க வாங்கு, வெயிட்டே இல்லாம நல்லா காத்து போல தான் இருக்குனே. கோமதிக்கா காத்து போல இருந்தாலும் கலர் நல்லா இல்லையேக்கா, சேலை நல்லா பளிச்சுட்டு தான் இருக்கு, பாடம் சரியில்லைல்ல. ஆமா லட்சுமி நீ சொல்றது சரிதான், ஆனா என்கிட்ட இல்லாத கலரை வித்தியாசமா இருக்குமா? இக்கா வித்தியாசமான கலராதாக்கா இருக்கு, நீங்க வேற பாடர் இருக்கா வேற கலர் இருக்கான்னு கேளுங்க. ஆ இரு லட்சுமி, அதை என்கிட்ட கேட்போம். ஏனே இந்த பார்டர் கொஞ்சம் லைட் கலரா இருக்குல்ல, இதுல டார்க் கலர் இருக்குமா? ஆ இருக்குக்கா, எடுத்து தாரேன். இனி இதே மாதிரி பட்டு போல எடுங்க, காத்து போல இருக்கட்டும் துணி. ஆ இருக்குக்கா, இதே மாதிரி நம்மகிட்ட நிறைய கலர் இருக்கு, நீங்க பார்த்து எடுங்க. இந்த இதை பாருங்க, இதுவும் அதே மாதிரி செமி சில்க் சாரி தான்க்கா.
என்னனே அந்த சேலை இந்த பக்கம் தள்ளுங்க. ஏ உமா, இந்த கலரை பாரு உமா, எம்புட்டு அழகா இருக்கு பத்தியா? லைட்டு கலர்ல சேலை இருக்கு, பார்டர் நல்லா டார்க்கா இருக்கு.
ஆமாக்கா.
உமா, இந்த சேலையும் நல்லா காத்து போல தான் இருக்கு உமா, பட்டு சேலை மாதிரியே தெரியல.
ஆமாக்கா நல்லா இருக்கே வசந்திக்கா, நீங்க எடுக்க புரியல?
ஆமாம் உமா, இந்த சேலை பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிட்டு பார்த்துக்க, எடுக்கலான்னு இருக்கேன்.
ஏ வசந்தி.
என்ன கோமதி அக்கா?
ஏ வசந்தி, நான் சேலை பார்த்துட்டு இருக்கேன், அந்த என்ன எடுத்து போட்டுட்டு இருக்காவ. நீ வெடுக்குன்னு அவிய கையில இருந்து இந்த சேலையை பிடிக்கிட்டு நல்லா இருக்கு நான் எடுக்க போறேங்க. அந்த சேலையை எனக்கு தானே எடுத்து போட்டாவ, அது இங்க தா வசந்தி.
ஏக்கா, அந்த அண்ணன் சேலையை எடுத்து போட்டாவலாக்கா, யாருக்கு பிடிச்சிருக்கோ அவிய வாங்கலாம்க்கா. இந்த சேலை நல்லா இருக்கா, நான் எடுக்கிறேன்.
ஏன் நாலு முடி, அந்த சேலையை கொண்டா. எப்படி இருக்கு என்ன ஏது நாங்க பார்க்கவே இல்லை. வெடுக்குன்னு பிடிங்கி நான் எடுக்க போறேன் நான் எடுக்க போறேன்னு தூக்கி வச்சிட்டு இருக்கா. சேலையை கொண்டா.
ஏ சின்ன பொண்ணு, அந்த சேலையை நான் எனக்குன்னு எடுத்திருக்கேன் சின்ன பொண்ணு, பார்த்துட்டு தந்துரு. இந்தா எப்படி இருக்குன்னு பாரு.
ஏ கோமதிக்கா, அந்த சேலையை விட இது நல்லா இருக்கேக்கா.
ஆமா கோமதிக்கா, நல்ல சாப்பிட்டா இருக்கே. ஆமா லட்சுமி, நல்லா சாப்பிட்டாதான் இருக்கு. ஆனா இந்த சேலை கலரும் சரியில்லைல்ல. இது கெட்டினா எங்கம்மா பளிச்சுன்னு இருக்கும், ஒரு மாதிரி இருட்டாலா இருக்கு. கோமதிக்கா, இது பேஸ்டல் கலருக்கா, லைட்டா தான் இருக்கும். அதுக்கு டார்க் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காவ, அப்பதானே சேலை எடுப்பா இருக்கும். என்ன பேஸ்ட் கலரோ. சேலைனா கெட்டினோன்னா பளிச்சுன்னு இருக்கணும் லட்சுமி, அப்பதான் சேலை கெட்டுறவங்களுக்கும் பாக்குறவங்களுக்கும் அழகா இருக்கும். எக்கா, பளிச்சுன்னு மங்காத்த கலர்லக்கா சேலை கட்டுவாவே. அதெல்லாம் இப்ப ட்ரெண்டிங்ல இல்லக்கா, இந்த மாதிரி கலர் தான் ட்ரெண்டிங்ல இருக்கு. என்ன ட்ரெண்டிங்கோ லட்சுமி, எனக்கு இந்த மாதிரி கலர்லாம் பிடிக்காதுமா. ஏ வசந்தி, அந்த சேலையை நீயே எடுத்துக்கம்மா.
நாலு முடி, கோமதி கலக்கி அந்த சேலை பிடிக்கல, அதுவே நல்லா இருக்குன்னு எடுத்து வச்சிட்டு இருக்கா.
யாருக்கு பிடிக்கலன்னா என்ன, எனக்கு பிடிச்சிருக்குப்பா, நான் இந்த சேலை எடுக்க போகிறேன். என்னே இந்த சேலைக்கு விலை என்னன்னு போடுங்கண்ணே.
ஏம்மா, இந்த சேலை ஆயிரத்தி இரநூறுவாம்மா.
எப்பா டிசைன் ஒன்றும் அவ்வளோ பெருசாக இல்லை, கல் வைக்கல. இந்த சேலை ஆயிரத்தி இரநூறுவாவா? ஐயோ உமா, வேலையை பார்த்தியா, ஆயிரத்தி இரநூறுவாவா? இந்தானே பட்ட பகலே எல்லாத்தையும் கொள்ளடிக்க வந்திருக்கா பார்த்துக்க.
ஏம்மா, துணி நல்ல குவாலிட்டியானதுமா, ஏன் இப்படி கொள்ளடிக்கான்னு பேசுறியே? இந்த சேலையை வித்தா எனக்கு ஒரு இருபது ரூபா கிடைக்கும். இதுல அப்படியே கொள்ளடிச்சு வீடு கட்டிடும் போல.
என்னே என்ன நீ இப்படி சொல்லுதிய? ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் அந்த கடையில் இந்த சேலையை பார்த்தேன், எண்ணூறுவான்னு போட்டிருந்தான். நீங்கள் என்னன்னா இந்த வண்டியில் தூக்கி வச்சு கொண்டு வந்து ஆயிரத்தி இரநூறுவான்னு சொல்லுதிய. இதை வாங்கணுமாக்கும்? பெரிய கடையிலேயே கம்மியாக தான்ப்பா தாரான், கொள்ளடிச்சு இவ்வளோ காசு கேக்கியே.
ஏன் நாலு முடி, சேலை நல்லா இருக்கு, கலரு சூப்பரா இருக்கு, எடுப்பா இருக்கு, ஆவுன்னு பீத்துனா வேலையை கிடந்து ஏன் இப்படி வாய பழக்கா? கிறிஸ்மஸ் தானே எடுக்கா, ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்து எடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், காசு நீ தானே தாரா, பிரச்சனை இல்லை. அது இல்லைம்பா, ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்து சேலை எடுக்கிறது பிரச்சனை இல்லை. ஆயிரத்தி இரநூறுவா மதிப்புள்ள சேலையை எடுத்தால் பரவாயில்ல, எண்ணூறுரூவா சேலைக்கு யாராவது ஆயிரத்தி இரநூறுவா கொடுப்பாவளா?
அதானே பார்த்தேன், காசு எப்படி உனக்கு பிரச்சனையா இருக்கும்? அதான் சீட்டு பைசா வீட்டுல இருக்குல்ல, எடுத்து நல்லா ஆட்டம் போடலாம்.
ஏ சின்ன பொண்ணு, சீட்டு பைசா என்ன என் வீட்டு காசா? எல்லார்ட்டையும் வாங்கி தானே வச்சிருக்கேன், சீட்டு காட்டி கொடுக்கணும்ல.
என்னவோ நானே வச்சு செலவு பண்ற மாதிரி சொல்றா. நான் வச்சு செலவு பண்ணா எப்படி சீட்டு எடுத்து கொடுக்க முடியும்?
ஆமா ஆமா, எனக்கு தெரியுமே நாலு முடி நீ சீட் எடுத்தவங்களுக்கு எப்படி காசு கொடுக்கான்னு. இந்த வாரம் தாரீங்க, அடுத்த வாரம் தாரீங்க, நான் வந்துட்டு அண்ணா வந்துட்டுங்க. சீட்டு எடுத்து யாருக்கும் எனக்கு காசு முழுசா கொடுக்கலையாமே, எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சு வச்சுட்டு தான் இருக்கேன்.
சீட்டு பைசா கொடுக்கலையா? நீ பாத்தியோ? ஆனா டோரா மாட்ட கேளு, போன வாரம் அவ தான் சீட்டு எடுத்தா.
கேட்டு வர மாட்டே, அது காசு தந்தாலோ?
ஆமா சின்ன பொண்ணு, போற வாரம் தான் தந்தாவே.
பரவாயில்லையே, லக்கியான ஆளா இருப்ப போல. நாலு முடிட்டு வந்து காசுலாம் வாங்கியிருக்கா.
ஏ சின்ன பொண்ணு, தேவையில்லாம பேசாத. துணியை தானே எடுக்க வந்தா துணியை எடுத்துட்டு போ. நான் காசை ஒழிச்சு வச்சிருக்கேன், அள்ளி வச்சிருக்கேன், கொள்ளை அடிச்சிருக்கேன்னா நீ பேசாத. எல்லாருக்கும் மாசம் மாசம் சீட்டு பைசா கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஏனே இந்த சேலையை நானே எடுத்துக்கிறேனே. உமா, இந்த சேலையை எங்க வை உமா. கொள்ளை அடிச்சாவலாம் கொள்ளை. இவ காசை கொள்ளை அடிச்ச மாதிரி தான் வாய் பேசுறா.
ஏ சுமதி, வசந்தி கிட்ட இருந்து எப்படி சீட்டு பைசா வாங்கினா? முழுசா தந்தாளா பாதி தந்தாளா? ஏக்கா, அவ தர மாட்டேன்னு தாங்க சொன்னா. பாதி தாரேன், ரெண்டு வாரம் கழிச்சு மீதி தாரேன்னா பார்த்துக்கோங்க. நான் இப்போ தாரியே இல்லை, போலீஸில் கேஸ் கொடுக்கவா, காசு தராமல் ஊரில் இருக்க எல்லாரையும் ஏமாத்துறியேன்னு சொல்லி சண்டை போட்டேன் பார்த்துக்கோங்க. நீ ஒழுங்கா தா, இல்லைன்னா குழுவில் இருக்க எல்லாட்டையும் சொல்லி சீட்டை கலைச்சிருவேன் அப்படின்னு சொல்லி பெரிய சண்டையாகி போச்சு. அந்த ஆளை கொண்டு வந்து வீட்டில் நேற்று தந்துட்டு போனாக்கா. அப்படியா, பரவாயில்ல பார்த்துக்க, நல்ல வாய் திறமையோட பேசி காசை வாங்கிட்டியம்மா. நான் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி சீட்டு எடுத்தேன் பார்த்துக்க, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பதினஞ்சாயிரம் வந்திருக்கா. மீதி பணத்தை இன்னும் தரலமா. ஏ கோமதிக்கா, நீங்களும் நேராக வீட்டுக்கு போங்கக்கா. இவட்ட இறங்கி போகணும் நீங்களும் தரவே மாட்டா, அப்படியே வாயில் போட்டுக்குவாக்கா. தாரியா போலீஸ்க்கு போட்டுமான்னு கேளுங்க, பத்து நிமிஷத்துல பைசா கொண்டு வந்துருவா. அப்படியாம்மா? கையில் வேற காசு இல்லாமல் டைட்டாக போது பார்த்துக்க. நாளைக்கு அவ வீட்டுக்கு போய்க்கிறட்டு. ஆமாக்கா, இவகிட்டலாம் இப்படி பேசினாதான் காசை வாங்க முடியும். ஊரு காசை வாங்கி வச்சுட்டு தந்துக்கிட விட மாட்டா.
ஏ கலக்குருவி, இந்த சேலையை பத்தியா என்னமா பளபளன்னு இருக்கு, ஓ மண்டை கலர்ல இருக்கு பத்தியா?
ஏன் வளர்ந்த மாடு, சியாலையை வாங்கினா சியாலையை மட்டும் பாரு, மண்டை எப்படி இருக்கு கொண்டை எப்படி இருக்குன்னு பேசாத பார்த்துக்க.
வான்ட்ட போய் சொன்னேன் பத்தியா? ஏ கோமதிக்கா, சேலையை பார்க்காம என்னக்கா பேசிட்டு கிடக்கிய? இந்த சேலையை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஏ சின்ன பொண்ணு அருமையா வாடாமல்லி கலரால இருக்கு, அதுவும் பச்சை பாடு, பார்க்கவே அம்சமா இருக்குமா. ஆமாக்கா, நல்லா இருக்குல்ல. ஏ சின்ன பொண்ணு, இந்த சேலையை எடுத்துக்கம்மா.
கோமதிக்கா, நம்மளுக்கு இந்த சேலைலாம் செட் ஆகுது கோமதிக்கா. இந்த அண்ணன்கிட்டயே டி ஷர்ட் ஜீன்ஸ் பேண்ட் எல்லாம் கிடக்குக்கா. அதுல ஒரு நாலு கலர்ல வாங்கி போடலாம்னு இருக்கேன். ஒரே கலர்ல போட்டு போர் அடிச்சு போச்சு கோமதிக்கா.
ஆமா, விதவிதமா நாலு சட்டையை வாங்கி போடு, எப்ப பார்த்தாலும் இந்த ஒரே துணியில தான் அலையறா.
ஆமா, நான் வருஷம் ஃபுல்லா ஒரே துணி தான் அலையிறேன். மேடம் நிமிஷத்துக்கு நாலு துணியை மாத்தி திரியாவ. எப்ப பார்த்தாலும் இந்த ஆரஞ்சு கலர் நைட்டியோட தான் திரியிறா. நீ என்ன சொல்றீ கலக்குருவி? நீ முதல்ல நாலு கவுனை வாங்கி போட்டு திரி. போட்டிருக்கா ஆதி காலத்துல இருந்து ஆரஞ்சு கலர் துணியை.
ஏதாவது ஒண்ணு சொன்னா பதில் பேசாம இருக்க மாட்டேவா. ஏ கோமதி அக்கா, இந்த சேலை ரொம்ப அழகா இருக்கு கோமதி அக்கா. நம்ம எல்லாரும் இந்த சேலையை எடுத்து போமாக்கா, ஒரே மாதிரியே கட்டிட்டு தெரியலாம். ஆ லட்சுமி எடுப்போமா, தீபாவளிக்கே எல்லாரும் ஒரே மாதிரி எடுக்கணும்னு நீ ஆசைப்பட்டா எடுக்க முடியாம போச்சு. இந்த கிறிஸ்துமஸுக்காக எடுத்துருவோமா? ஏ சின்ன பொண்ணு, நீ இந்த சேலையை எடுமா.
ஏக்கா வேண்டாக்கா, இதை போய் இவன் கட்டிட்டு தெரியுமா?
ஏ சின்ன பொண்ணு எடுமா, லட்சுமி ஆசைப்பட்டு கேட்கறாள், எல்லாரும் சேர்ந்து எடுப்போம். ஏ வசந்தி, இந்த சேலையை பாரு வசந்தி, நல்லா இருக்கான்னு சொல்லு. நம்ம கிறிஸ்துமஸ்க்கு எல்லாரும் சேர்ந்து ஒரே மாதிரி கட்டிட்டு கோயில் போவோமா?
இக்கா ஒரே மாதிரியே கட்டிட்டு போனோம். ஆளுக்கு ஒரு கலரில் வித்தியாசமாக போனதுக்கா கலர்ஃபுல்லாக இருக்கும்.
ஏ வசந்தி, அதுவும் நல்லாதாம்மா இருக்கும். தீபாவளிக்கு எல்லாரும் ஒரே மாதிரி கட்டணும்னு லட்சுமி ஆசைப்பட்டாமா, அப்ப துணி ஒரே மாதிரி அமையல பத்துக்க. இப்போ இந்த அண்ணன்கிட்ட இருக்கோம், நம்ம எல்லாரும் ஒரே மாதிரி எடுப்போமா?
இக்கா இந்த கலர் நல்லா இல்லையேக்கா, வேற ஏதாவது கலரை பாருங்களா, நம்ம எல்லாரும் சேர்ந்து எடுப்போம்க்கா.
இனி வேற கலர் ஏதாவது காமிங்க, நாங்க எல்லாரும் வாங்கணும் பாத்துக்கோங்க. ஒரே மாதிரி இருக்கிற சேலையா எடுத்து போடுங்க. ஆ சரிம்மா, நம்ம கிட்ட எல்லாருக்கும் ஒரே மாதிரி துணி கிடைக்கும். இருங்க எடுத்து போடி. இக்கா இந்த சேலைய பாருங்கக்கா, நல்ல அழகு போல உள்ள சேலைக்கா. கெட்டினாலும் அப்படியே நிற்கும், நல்ல ராயல் லுக்கு தரும் பாத்துக்கோங்க. இதுலயும் நிறைய சேலை இருக்குக்கா, நீங்க ஆசைப்பட்ட மாதிரி எல்லாரும் சேர்ந்து கட்டிக்கலாம்.
ஆமாம் கோமதி அக்கா, பார்க்கவும் நல்லா இருக்கு, கலரும் அழகா இருக்கு கோமதி அக்கா. நம்ம இந்த சேலையை எடுத்துப்போமா?
வசந்தி, அந்த சேலை இங்க தாமா, நான் பார்த்துட்டு சொல்றேன். ஆமா வசந்தி, இந்த சேலை நல்லா தான் இருக்கு, கலரும் நல்லா தான் இருக்கு. அப்ப இதே எடுத்துருவோமா? ஆ இதே எடுப்போம் கோமதிக்கா, இந்த சேலை எனக்கும் பிடிச்சிருக்கு.
ஏனே இந்த சேலையோட விலை எவ்வளவு? எத்தனை பீஸ் வச்சிருக்கேனே?
ஏக்கா இந்த சேலை ஆயிரத்தி ஐநூறுவாக்கா, ஒரு எட்டு பீஸ் இருக்குங்கக்கா ஒரே மாதிரியே. என்னன்னு சொல்றியா? ஆயிரத்தி ஐநூறுபாவா? கொஞ்சம் குறைச்சு சொல்லுங்களா. ஏக்கா குறைக்க முடியாது பார்த்துக்கோங்கக்கா, வெளியூர்ல இருந்து நெஞ்சு வருது பார்த்துக்கோங்க. நானே விலை கொடுத்து தான் வாங்கிட்டு வரேன், குறைச்சி வித்தா எனக்கு கட்டுப்படி ஆகாதுக்கா. இனி அப்படியே சொல்றியே, கொஞ்சம் விலை கம்மியாக காட்டுங்களா. இவ்வளோ விலைக்கு எடுக்க முடியாதுனே, ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு உள்ள ஒரு அறநூறு எழுநூறுவா போல எடுத்தாலும் போதுனே. அப்போ இருக்குங்க அந்த மாதிரி சேலையை காட்டுறேன். இன்னும் அந்த பாயில கிடக்கு பத்தியலா, இந்த சேலையும் அந்த மாதிரி ரேட்டில் தான் வரும். நிறைய பீஸ் இருக்குக்கா பாருங்க.
ஏன்னா இதுல கிடைக்கிறதுல எதுவுமே கலர் சரியில்லை பாத்துக்கோங்க. எங்களுக்கு இது வேண்டாம், கொஞ்சம் வேற காட்டுங்களா.
இந்த துணியை பாருங்கக்கா, இதுவும் எல்லாரும் சேர்ந்து கட்டினா நல்லா இருக்கும். போட்டாக்கும் நல்லா எடுப்பா இருக்கும் பார்த்துக்கோங்க. ஆனால் எழுநூறுவா ஆகும். சேலை பார்க்க நல்லா தானே இருக்கு, கெட்டினா மட்டை மாதிரி நிற்கிற மாதிரியா இருக்கு, கொடை மாதிரி கீழே படர்ந்து நின்றுட்டு இருக்கோம். இது எங்கன்னு கட்டிட்டு நிற்கிறது? இக்கா அப்படி சொல்லாதீக்கா, சேலை எண்ணூறுவாவா இருந்தாலும் நல்ல குவாலிட்டியான துணிக்கா, கெட்டி பாருங்க நல்லா இருக்கும். அப்படி கொடை மாதிரிலாம் நிற்காது.
ஒரு வாட்டி அயன் பண்ணி கெட்டி பாருங்கக்கா, அருமையா இருக்கும். அருமையான கலருக்கா, எல்லாருக்கும் எடுப்பா இருக்கும்.
இனி வேண்டானே, கலர் சரியில்லை, வேற எடுங்களா.
ஏக்கா நானும் அந்த நேரத்துல சேலையை எடுத்து போட்டுட்டே இருக்கேன். கலர் சரியில்லை, வேலை அதிகமா இருக்கு, அது இருக்கு இது இருக்குன்னு சொல்லி ஒரு சேலையும் எடுக்க மாட்டேங்கிய. ஆளுக்கு ஒரு சேலையாவது எடுத்துட்டு போங்கக்கா.
இனி எடுத்து காட்டுங்கண்ணே. ஆளுக்கு ஒரு சேலை என்ன நாலஞ்சு சேலை எடுத்துப்போம், மச்சப்படாம எடுத்து போடுங்க.
இக்கா இதை பாருங்க, இதுவும் நல்லா இருக்கும் பாத்துக்கோங்க. ஐயே, என்ன இந்த சேலை பழைய சேலமா இருக்குனே, இதை போய் தாரிய வேற தாங்க. பாண்டியலுக்கு கட்டணும்னு சொல்லிட்டு இருக்கோம், இந்த மாதிரி சேலையை காட்டலனே, நல்லதா காட்டுங்களேன். இக்கா இந்த சேலையை பாருங்கக்கா, நல்ல மெரூன் கலர் சேலை, அழகா இருக்கும். என்கிட்ட கொடுங்கனே, மெரூன் கலர் சேலை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பா என்ன அழகா இருக்கு இந்த சேலை.
லட்சுமி, அந்த சேலைங்கத்தா? ஆமா, நல்லா இருக்கே, துணியும் அழகா பளபளன்னு இருக்கு. கோமதிக்கா, இந்த சேலையை நம்ம எடுத்துப்போமா? கேட்டுனா அழகா இருக்கும்க்கா, அம்புட்டு அழகா இருக்கும்.
ஆமா வசந்தி, நீ சொன்ன மாதிரி அழகா தான் இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்குமா. அப்ப எல்லாரும் இதையும் எடுத்துருவோம்.
ஏனே இந்த சேலையோட விலை எவ்வளோனே?
ஏக்கா எண்ணூறு ரூபா தான்க்கா, நல்லா இருக்கும் பாத்துக்கோங்க. எல்லாருக்கும் இதே மாதிரி கலர்ல தந்துடுறேன்.
அப்படியானே, அப்ப சரி, எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு சேலை எடுத்தாங்க.
எத்தனை சேலைக்கா வேணும்?
நாங்க இங்க ஆறு பேர் இருக்கோம். அப்ப அந்த ராமலட்சுமி, அந்த முக்கு வீட்டுக்காரி, ஒரு எட்டு சேலை போதுனே.
ஏ ராமலட்சுமி நம்ம கூட சேர்ந்து சேலை எடுக்க மாட்டாளா? ஏழு போதும்.
ஏ சின்ன பொண்ணு, எனக்கு சேலை வேண்டாம் பாத்துக்க. முக்கு வீட்டுக்காரியும் எடுக்க மாட்டா, ராமலட்சுமியும் எடுக்க மாட்டா, எனக்கு வேண்டாம். நீங்க அஞ்சு பேரும் வாங்கிக்கோங்க.
ஏனே அப்ப அஞ்சு சேலை போதுனே.
இக்கா அப்ப அஞ்சு சேலையை தாரேங்கா. இக்கா என்னாலையும் எண்ணூறு ரூபா தர முடியாதுக்கா, எனக்கு சேலை வேண்டாம்.
ஏ எழுவ, ஒரு எண்ணூறு ரூபா கொடுத்து சேலை வாங்க முடியாதோ?
நீ வேணா வாங்கிட்ட சின்ன பொண்ணு, எனக்கு வேண்டாம்.
என்னே அப்ப நாலு சேலையை தாங்கனே.
ஏ சின்ன பொண்ணு, உமா கட்டாம நான் மட்டும் எப்படி கட்ட முடியும்? எனக்கும் வேண்டாம்.
ஐயா உங்களெல்லாம் நம்பி சேலை வாங்கினாலும் விளங்கிருந்தான். எட்டு சேலை எடுத்து இப்ப மூணு சேலைக்கு வந்தாச்சு.
இக்கா இந்த மூணு சேலையும் வாங்குவீங்களா இல்ல வாங்க மாட்டீங்களா? ஏ சின்ன பொண்ணு, நம்ம மூணு பேரும் வாங்கிக்குவோமா? உள்ள வாங்கலாட்டி பரவாயில்ல, நம்ம வாங்குவோம்.
இவ்வளவு நம்பி இந்த துணிக்காரனை கூப்பிட்டுருக்க கூடாது. வாங்குற வாங்குறேன்னு சொல்லிட்டு வாங்காம அந்த ஓடிட்டாள்வே. துணி வாங்காம ஏமாத்த வச்சுக்கிற நாலு முடி. இரு, ஒரு நாள் ஒரு நாலு முடியையும் புடுங்கி போட்டுருந்தேன்.